உலக கலைகளின் சங்கமம் E art channel.
Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய இசை வணக்கங்கள் நண்பர்களே. 16 இந்திய மொழிகளில் பாடியவர், 40,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்கள், 6 முறை தேசிய விருது. கர்நாடக சங்கீதமே தெரியாமல் சங்கராபரணம் எனும் திரைப்படத்தில் கர்நாடக சங்கீத பாடல் பாடி தேசிய விருது பெற்றார். பெரிய உழைப்பு. 40,000 பாடல்கள் என்றால் சாதாரண விஷயமே இல்லை. இத்தகைய மாபெரும் கலைஞனை பற்றி ஏன் பேசுகிறேன்னா, நமக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு முன் உதாரணம், ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாய், உழைப்பின் சிகரமாய், மாமேதையாக அவர் திகழ்ந்திருக்காரு. அவருக்கு என்னால் என்னுடைய ஆழ்ந்த இசை அஞ்சலியை தெரிவித்துக்கொண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள்லாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் நிறைய காத்துட்ருக்கு. அதே மாதிரி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு அதில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. லாஸ்ட்டாக பியூசி பைப்பில் எள்ளுவய பூக்களையே அப்படின்ற வீடியோ போட்டிருந்தேன். எப்படி வாசிக்கிறதுன்றதை பற்றி இந்நிகழ்ச்சியில் நாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த பிவிசி பைப்லேயே நிறைய விஷயங்களை நம்ம மேக் பண்ணலாம். அடுத்தடுத்து வரப்போகிற நிகழ்ச்சியில் பிவிசி பைப்பில் எப்படி கொட்டாங்குச்சி வயலின் ரெடி பண்ணுறது, அடுத்தது பிவிசி பைப்பில் எப்படி குளூகன் தயாரித்தல், இது மாதிரி பிவிசி பைப்லேயே பண்ணப்பட்ட ஃப்ளூட்டை நீங்கள் எல்லாருமே இதை வாசித்து பார்க்கலாம். ரொம்ப எளிமையானது. அடுத்து கொட்டாங்குச்சியில் யாழ் இசைக்கருவி, இப்படின்னு நிறைய இசைக்கருவிகள் வந்து தூக்கி எறிகிற பொருட்களை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். வர வர நிகழ்ச்சியில் நீங்கள் பார்க்கலாம். அன்றைக்கி வந்து ஃப்ளூட் எப்படி வாசிக்கிறது நான் போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி லெஃப்ட் ஹேண்டு உங்கள் முகத்தை பக்கத்து மாதிரி பிடிக்கணும், ரைட் ஹேண்டு உங்கள் முகத்துக்கு பேக் சைடு வந்து உங்கள் கை இருக்கணும், இது ஃப்ரண்ட் சைடு இருக்கணும். ஸோ இப்படி தான் பிடிக்கணும். இதுதான் ஃப்ளூட் பிடிக்கிற மெத்தடு. அதே மாதிரி நேராக நிமிர்ந்து உக்காரணும். உக்காந்து இந்த பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த பொசிஷனில் இருக்கணும். ஸோ இது மாதிரி தான் இந்த பொசிஷன். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃப்ளூட்டை ஈஸியாக நீங்கள் வாசிக்கலாம்.
சரிகம பதனிச அப்படின்ற ஒரு இது பார்த்துட்டோம். பார்த்துட்ட உடனே ஒரு சாங்க்கு போக முடியாது. நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். பண்ணிங்கன்னா இந்த சாங் எப்படி வாசிக்கிறதுன்றதை நான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக முயற்சி செஞ்சால் முடியாது எதுவும் இல்லை. ஸோ இந்த ஒரு லைன் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிகம ப ப ப சரிகம ப ப ப. கா வந்து ஒரு ஆஃப் நோட்டு. கா வந்து நம்ம சொல்லியிருக்கோம், ஓப்பனில் வாச்சா இந்த கா வரும். இதை வந்து கொஞ்சம் பாதி திறந்து வாச்சிங்கன்னா இந்த கா, ஓகேங்களா? சா வந்து இதை மூடிக்கிறோம், ரெண்டு ரெண்டு விரலை மூடிக்கிறோம். சா ச ச ரி க. இங்கே பாருங்கள், ஒரு ஆஃப் நோட். க ம மா சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. மா ப ப ப ப. இங்கே வந்து இந்த பா வச்சுட்டு ப ப ப ப அப்படின்னு அடிக்கணும். ம த ப ம க க ரி க ரி ச மா த ஆஃப் நோட்டு. இது வந்து தா வந்து ஆஃபில் வச்சுக்கணும். ம த ப ம மத ப ம கா ஆஃப் நோட்டு. க க ரி க சா, ஓகேங்களா? க க க ரி ரி க ரி ச நி நீ ச ரி ரி. இங்கே பாருங்க, க க க ரி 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 க ரி ச நீ நீ ச நீ ச நீ ச ரி ரி. க க க ரி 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 ச நீ நீ ச ச ச. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மா சா ச நீ சா ரி ரி ச நீ.
நீ நீ நி த த நி த ப ம ம ப ப ம ம சா ச நி சா ரி ரி ச நி ம சா ச நி சா ரி ரி ச நி நீ நீ நி த த நி த ப ம ம ம ம ப ப ம த ப ம க ரி க ம த ப ம க ரி க. ஓகேவா? ஸோ இது மாதிரி notes இருக்குது. கா கா க ரி ரி கரி ச நி நி ச ரி ரி கா கா க ரி ரி கரி ச நி நி ச ச ச. அவ்வளோதான். இப்போ வந்து ஃபஸ்ட்லேருந்து கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் இதை பற்றியான கருத்துக்களை தெரிவிங்க. உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது E art சேனலுடன் இன்ப ஆர்ட் பிரகாஷ்.